சமையல் நல்லா பண்ணுவீங்களா? பண்ணுவேம்மா, பண்ணுவேம்மா. சகோ, நான் ஒரு கடி ஜோக் சொல்கிறேன். சொல்லுங்க. உங்கள் கணவரை ஒரு முறை காட்டுகிறேன் என்று சொன்னீர்கள். காட்டவில்லை. காட்டினேன் அசுரன். அன்னைக்கு நீங்க லைவ் வரல ஆனா. சின்ன கோலம் பிடிக்கல. காதல காட்டுற திக்கற. அன்னைக்கு தான் என்னுடைய கணவர் முகத்தை காமித்தேன். நீங்கள் அன்று வரவில்லை லைவ். நான் என்ன செய்வது? ஓகே, நான் கிளம்புறேன். நாளைக்கு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். காலைல வரேன். சைக்கிள் ஸ்டாண்டுக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் என்ன வித்தியாசம்? பஸ் ஸ்டாண்டு வந்து பஸ்ஸு நிற்கும். சைக்கிள் ஸ்டாண்டில் சைக்கிள் நிற்குமா? ஐயோ, புரியலையே எனக்கு. இப்ப சொல்லுங்க, என் பொண்டாட்டி உங்களுக்கு எப்படி வேணும்? எங்க பொண்டாட்டி எனக்கு பொண்ணு முறை தான் வரும். அப்பா, எனக்கு ஒரு பொண்ணு பாருங்க. ஓகே ராஜேஷ் கண்ணா, பார்க்குறேன். நான் லைவுக்கு வரவில்லையா? நான் தினமும் வந்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்படியா அசுரன்? சொல்லவே இல்லை நீங்க. ஓகே அசுரன், நான் சும்மா சொன்னேன். அவங்க இன்னும் நம்ம லைவ்ல வரல. நாட்டு மல்லிகை பூத்திருக்கு காதலா. அசுரன், நீங்க பல டைப்ல வருவீங்களே, பல முகம் இருக்கே உங்களுக்கு. கரெக்ட் தானே சாரதி நான் சொன்னது? நானும் அதான் தென்றல்மா சொன்னேன். நான் யார் முதலில் சொல்லுங்கள் பார்ப்போம். தேவேந்திரன். ஐயோ சாமி, ஓகே அக்கா, ஓகே சாரதி, நீ என்ன போட்டு டார்ச்சர் பண்றடா நீ. சகோ சகோ சொல்லுங்க சொல்லுங்க. அசுரன் உண்மைதானே? எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். சிரிக்கிறீங்க நீங்க. நீங்க எந்த கோணத்துல வந்தாலும் நான் உங்களை கண்டுபிடிச்சிருவேன். ஐயோ ராஜாராம் லைவ்ல தான் இருந்தீங்களா? Good night, sweet dreams. Row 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 row. Okay பாய்ங்க. நானும் கிளம்புறேன். எனக்கும் இப்பதான் தூக்கம் வந்துருச்சு. நானும் கிளம்புறேன். நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு லைவ் எல்லாரும் வந்துருங்க. ஓகேவா? Bye friends.
போகட்டுமா நிக்கட்டுமா போகட்டுமா நீலக்கருங்கு. கரெக்டா இருக்குல்ல? பாட்டுக்கு ஏத்தா சுச்சுவேஷனுக்கு ஏத்தப்ப பாட்டு புடவை கட்டியிருக்கேன். யாராவது சொல்றீங்களா? ஓகே அசுரன், நல்லா எனக்கு தெரியும். நீங்க என்கிட்ட ஏமாத்தவே முடியாது என்ன. ஓகே ராஜாராம் பாய். சைக்கிள் போகும் இடமெல்லாம் சைக்கிள் கூடவே போகும். சைக்கிள் ஸ்டாண்ட். பஸ் போகும் இடமெல்லாம் பஸ் கூடவே போகுமா? பஸ் ஸ்டாண்டு போகாதல்லவா? அதான் வித்தியாசம். ஐயோ என்னால தாங்க முடியல வேல்முருகன், முடியல வேல்முருகன், போதும். சூப்பர். ஓகே நான் கிளம்புறேன், நாளைக்கு பார்ப்போம். அசுரன், வேல்முருகன், தென்றல், அப்புறம் யார் யார் இருக்கா லைவ்ல? ராஜாராம் போயிருப்பீங்க. சாரதி பாய்டா. பாம்புக்கு வரும் நோய் என்ன நோய்? பாம்புக்கு வரும் நோய் என்ன நோய்? பாம்புக்கு வர நோயா? புற்றுநோய். கரெக்டா? ஓகேக்கா, ஓகே. வேல்முருகன் கரெக்டா? பாம்புக்கு வர நோய் புற்றுநோய். என்ன கொல்றீங்களே, ஐயோ. Okay sir, tata, bye bye, good night. Okay bye, sweet dreams. நன்றி.